வேம ஓடியங்கப்பா.
வெக்கப்படாதீங்க, வாங்க. நம்ம ஊர்ல வெக்கப்படுறீங்க எப்படி? வாங்க
பிடிக்காத பிடிக்காதம்மா. இந்த சாமி உறவுகளை யாரும் பிடிக்கக்கூடாது.
பாத்துக்கங்க.
ஏன்னா நம்மளாம் இன்னைக்கு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எப்படிப்பட்ட ஆசையோ கனவோடு இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்களை இது போல நினைச்சவங்க தான். ஆனா வாழ முடியல.
ஆமா.
வாழ்வை இழந்து வங்களைய பாதையில மாண்ட இருவருடைய ஆபசம் அதனோட ஆங்காரம் அதிகமாக இருக்கும்.
ஏய்
அதனால யாரும் பிடிச்சு வைக்காதீங்க. பிடிச்சு வச்சா பிச்சை பிரச்சனைக்கு உண்டாக்கி விட்டுருவாங்க. இது மட்டும்தான் அவனுக்கு உண்டான நீதியா?
ஆமா.
டேய், அப்படிப்பட்ட இந்த சண்டாளே எப்படிப்பட்ட குடியாரப்ப தெரியுமா?
ஏய், ஆ எப்பேற்பட்ட குடியார்?
காடக்குடு கவதாரி கிட்ட கையில் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்கு என் சண்டாளியை பார்க்க போகிற நேரமில்லா எப்படி குடி போதையில போவேன்?
சரி. ஆ எப்படி எப்படி?
டேய், ஒரு வாரத்துக்கு அண்ணன் தண்ணியில கூட சபனு கூட அண்ணன் படுத்து கிடப்பேன்.
ஏய் சரி.
ஆனா அண்ணன் இது இல்லாம இருந்ததில்ல.
தண்ணி இல்லாம இருக்க மாட்டீங்க.
இந்த உடம்புல ஓடுறது ரத்தமா?
அம்புட்டு சாராயம்.
எப்படிப்பட்ட சாராயம்?
எப்பேற்பட்ட
கிண்ணியில சண்டாள சாராயமா எனக்கு சாராயமா சாராயமா அடக்கழுத்து மீனே எனக்கு பொரியலடா.
ஆ சாராயமா சாராயமா அடா கிண்ணியில உனக்கு சாராயமா வெள்ளச்சாமி சாராயமா ஆ சாராயமா ஆ கெளுத்து மீனு அண்ணனுக்கு வருவல்லடா.
ஏய், சாராயமா அட சாராயமா பட்டியில அண்ணனுக்கு சாராயமா சண்டால சாராயமா சாராயமா வாழ மீனே சண்டால வருவழடமா.
ஆ சாராயமா ஆ சாராயமா அடா வட்டி.